Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று 6/4/2019 சனிக்கிழமை, பங்குனி மாதம் 23ஆம் தேதி, காலை மணி 7:50க்கு மேல் முழுவதும் சித்தயோகம். மாலை மதியம் 3:51 வரை பிரதமை திதி. பங்குனி மாதம் வளர்பிறை பிரதம திதி சிரார்த்த திதி திவச திதி. காலை 7:50 வரை ரேவதி நட்சத்திரம், பிறகு அஸ்வினி நட்சத்திரம் நாள் முழுவதும். இன்று முக்கியமான பண்டிகை தெலுங்கு வருஷ பிறப்பு. சரிங்களா? இன்றைக்கு சாயந்தரம் சந்திர தரிசனம் செய்வதும் சிறப்பு. இன்றைக்கு தான் மூணாம் பிறை, முதல் பிறை. சரிங்களா? அடுத்தபடியாக கிரக நிலைகளை பார்ப்போம். ரிஷபத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, தனுசில் கேது சனி குரு, கும்பத்தில் புதன் சுக்கிரன், மீனத்தில் சூரியன் சந்திரன். காலை 7:51 சந்திரன் மேசத்துக்கு வந்துடுவார். சரிங்களா? அடுத்தபடியாக காலை 6:12 முதல் 7:42 வரை குளிகை காலம். காலை 9:12 முதல் 10:42 வரை ராகு காலம். மதியம் 1:42 3:12 வரையும் யமகண்டம். சரிங்களா? இன்று 12 ராசிகளை பார்ப்போம். மேசராசி. மேசராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி செவ்வாய் போய் 2ல் இருக்கிறார், 3ல் ராகு, 9ல் போய் கேது சனி குரு இருக்கிறார். சரிங்களா? அப்போ 9ஆம் இடத்துல குரு இருக்கிறது ரொம்ப சிறப்பானது. 18/5க்கு தான் மாறுறார். அப்போ மேசராசிக்கு பாருங்கள், இந்த 18/5க்குள்ளேயே பலமான அஸ்திவாரம் போட்டுருவார். சரிங்களா? காலையில் வந்து 7:50 வரைக்கும் செலவு தான். 7:50 வரைக்கும் தந்தை வழியில் சங்கடங்கள் தான். பிரயாணத்திற்கு ஏற்பாடு ஆகுது. சகோதர வகையிலையும் மூத்த சகோதர வகையிலையும் பிரச்சனை தான். சரிங்களா? இன்று மனசே சரி இருக்காது, வேலையே ஓட மாட்டேங்குது. இன்றைக்கி நாள் ஒன்றும் சரியில்லைங்க. தெய்வ சிந்தனையோடு இன்றைக்கி நாளை தள்ளுங்க. சரிங்களா? அது மாதிரி நாள் இன்றைக்கி. எந்த வேலை போனாலும் இன்றைக்கி நடக்காது. அடுத்தபடியாக ரிஷபராசி.
இன்றைக்கி பாருங்கள், ரிஷபராசிக்கு செலவு நாள்னு அர்த்தம். விரைய நாள், தொட்டதுக்கெல்லாம் செலவு தான் வரும். இன்றைக்கி எந்த வேலை போனாலும் நடக்காதுங்க இன்றைக்கி. அது மாதிரி இருக்குது. ரெண்டாவது பேச்சு கொஞ்சம் சூடாக வந்துடும். ரொம்ப நாவடக்கம் இன்றைக்கி தேவை. சரிங்களா? மற்றபடி தொழில், தனம், குடும்பம் இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் இந்த 8ல் இருக்கிற சனியும் 2ல் இருக்கிற ராகும் நம்மளுக்கு ஏதாவது வார்த்தைகளை விட்டுருவோம். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக நாவடக்கமாக பேசணுங்க இன்றைக்கி. இன்றைக்கி மெதுவாக சங்கரா சங்கரான்னு இன்றைக்கி நாளை தள்ளிடுங்க. ஏன்னா இன்றைக்கி நல்ல நாள் இல்லை. சரிங்களா? அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பாருங்கள், ராசியிலேயே ராகு இருக்கிறார். 7ல் குரு சனி கேது இருக்கிறார். அவங்களுக்கு பாருங்கள், மிதுன ராசிக்கு இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, சகோதர வகையில் செலவு வருது, சங்கடமும் வருது. தொழில் வகையில் பாருங்கள், உத்தியோகத்தில் சில சங்கடங்கள் ஏற்படுதுங்க. வேலை ஆட்களால் சிரமங்கள். சரிங்களா? கணவன் மனைவி உறவுலையும் கொஞ்சம் சலசலப்பு இருக்குங்க. இன்றைக்கி உடல் நலத்தில் ஏதாவது அலர்ஜி உபாதை வேறு வரும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடி ரெகுலராக இன்றைக்கி நல்ல நாள் தாங்க. அடுத்தபடியாக கடகம். கடகத்துக்கு பாருங்கள், இன்றைக்கி பிரயாணத்துக்கு வேணுங்கிற வேலையெல்லாம் நடக்குதுங்க. வெளிநாட்டு போகிறவங்கெல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. அதே மாதிரி அங்கே போனவங்க வர்றதுக்கு சிரமப்பட்டவங்களாம் இப்போ வரலாம். அது மாதிரி ஒரு நேரம். விபரீத ராஜயோகம் இன்றைக்கி. சரிங்களா? அது மாதிரி யோகமான நாள். பணம் வருது, பொருள் வருது, நடக்கிறதெல்லாம் எல்லாமே நல்லதாகவே நடக்குது. ஆனால் பாருங்கள், உடம்புல ஏதாவது அலர்ஜி வேறு பண்ணும், அதுவும் வந்துடுது இன்றைக்கி. சரிங்களா? அலர்ஜி சம்மந்தமான உபாதை, ஏதாவது ஃபுட் அலர்ஜி, ட்ரக் அலர்ஜின்னு ஏதாவது அலர்ஜி வரும். மற்றபடி இன்றைக்கி கடகராசிக்கு ஒரு அபரிதமான நாளுங்க, நல்ல நாள். அடுத்தபடியாக சிம்மராசி. சிம்மராசிக்கு பாருங்கள், 3 சுபகிரகம் வந்து ராசியை பார்க்குது. சரிங்களா? இந்த 5ல் இருக்கிற கேது வந்து தெய்வ அனுகூலம் வருது. அவங்களுக்கு வந்து பிள்ளையாராக கனவு வரும், யானையாக வரும். அந்த மாதிரி ஒரு நேரங்க. ஞானங்கள் அதிகமாக வரும். சரிங்களா? பார்த்திங்கன்னா சித்தர்கள், பெரிய மகான்கள், மடாதிபதி இவங்களெல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குங்க. குரு உபதேசம் கூட கிடைக்கும். அந்த மாதிரி 5ல் குரு 5ல் கேது இருக்கிறது அவ்வளோ சிறப்பான நேரம் சிம்மராசிக்கு. சரிங்களா? இன்றைக்கி நல்ல நாளுங்க. மெடிடேஷன், யோகா இதிலெல்லாம் ஒரு டேஸ்ட் வரும். அது மாதிரி அமைப்பு நடக்கக்கூடிய நாள் இன்னைக்கு. சரிங்களா? அடுத்தபடியாக கன்னிராசி.
இன்றைக்கு காலையில் 7:51 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஆரம்பம் சந்திராஷ்டமம் ஆரம்பம். சரிங்களா? காலையிலேயே தூங்கி எழுந்திரிக்கும் போதே தெரிஞ்சு போச்சு எப்படா இதுங்கிறது தெரிஞ்சு போச்சு. சரிங்களா? என்ன நடக்குன்னு உங்களுக்கே தெரியும். கன்னிராசிகள்லாம் புதனுக்கு அதிபதி பாருங்கள், அவங்களுக்கு ஞானம் அதிகமாக இருக்கும். கலை ஞானம் உள்ளவங்க கன்னிராசிக்காரவங்களாம். அவங்களுக்கே தெரிஞ்சு போகுது இன்றைக்கி ஒரு வேலையும் நடக்காதுன்னு. காலையில் எந்திரிக்கும் போதில் ஞான திருஷ்டி மாதிரி அவங்களுக்கு தெரியுது. சரிங்களா? உடம்பை கவனிச்சுக்கோங்க. வழக்கமாக உள்ள வேலையை மட்டும் பாருங்கள். புது முயற்சி வேண்டாம். பிரயாணத்தை தவிர்த்துருங்க. இன்றைக்கி ரொம்ப தெய்வத்தை நினச்சிக்கிட்டு இன்றைக்கி மெதுவாக தள்ளுங்க. சரிங்களா? அடுத்தபடியாக துளாராசி. துளாராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி காலையில் காதில் பிரச்சனை வந்துருச்சு. சகோதர வகையிலையும் பிரச்சனை. குளிக்கும்போதே தண்ணி பூந்துருக்கும் காதில். அந்த மாதிரி காது உபாதை இன்றைக்கி அதிகம். இன்றைக்கி வீண் அலைச்சல், வெட்டி பிரயாணம், தேவையில்லாத அலைச்சலுங்க. இன்றைக்கி தொழில் வகையிலையும் பிரயாணம்தான், அதுவும் சரி இருக்காது, இன்னொரு தடவை போகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அது மாதிரி ஒரு நல்ல நாள் தான் இந்த உபாதைகள்லாம் உண்டு. வீண் அலைச்சல் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும். அடுத்தபடியாக விருச்சிக. விருச்சிக ராசிக்கு பாருங்கள், தாய் வகையில் சங்கடம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, சந்தோஷமான நாளுங்க. தாங்க முடியாமல் சூடான பேச்சு பேசுகிறாங்க, டென்ஷன் பண்ணி விட்டுறாங்க நம்மளை. சரிங்களா? ஏற்கனவே சொன்னால் பழிக்குண்டா கருணாக்கு பிடிச்சவர்னு பட்டம் வேறு வாங்கியிருக்கோம் நம்ம, அது வேறு. அதனால் இன்றைக்கி ரொம்ப நாவடக்கமாக இருங்க, சூடான வார்த்தையை உபயோகப்படுத்திடாதீங்க. அது மாதிரி இன்றைக்கி வரும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. சரிங்களா? அடுத்தபடியாக உங்களுக்கு தனுசு ராசி. தனுசுக்கு பாருங்கள், ராசியில் போய் சனி இருக்கிறார், குரு இருக்கிறார், கேது இருக்கிறார். ஒரே ப்ளஸ் ராசி அதிபதி ஆட்சியாக இருக்கிறது தான். அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு, அதனால் தெய்வ அனுகூலம் இருக்குது. 7ல் இருக்கிற ராகுவும் சரியில்லை, ஆனால் குரு பார்க்குறாரு, ரொம்ப பெருசாக போயிடாமல். அது மாதிரி தெய்வத்தோட அனுகிரகம் இருக்குங்க அந்த குரு இருக்கிறதுனால. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. குழப்பந்தான் இன்றைக்கி ஃபுல்லாக. இன்றைக்கி நல்ல நாள் தான் இருந்தாலும் ஞானம் வருது, தெய்வ சிந்தனை வருது, குழப்பமான நாள் இன்றைக்கி மெதுவாக தள்ளுங்க. அடுத்தபடியாக பாருங்கள் மகரம்.
இன்றைக்கி சுயமாக சிந்தனை வருதுங்க, தூக்கமே வர மாட்டேங்குது. ஒரே சிந்தனை தான், புரண்டு புரண்டு படுக்கணும் இன்றைக்கி. மகர ராசிக்கு பாருங்கள், தான் நிலையே தனக்கு இல்லை, ஏதோ ஒரு பிரம்ம பிடிச்ச மாதிரி இருப்பாங்க. கடந்த 15 மாதமாகவே விரயந்தானேங்க. ஜனவரியிலேருந்து 2018 ஜனவரியிலேருந்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு தொட்டதெல்லாம் செலவு தான், விரயமாக நடந்துக்கிட்டு இருக்குது. சரிங்களா? எல்லாத்தையும் தொலைச்சிக்கிட்டே இருக்கிறோம். ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க. அதாவது 7:30 நடக்குதுல்ல, 7:30 நடந்துச்சுன்னா சும்மா இருக்க மாட்டாமல் வாயை வச்சுக்கிட்டு இருக்க மாட்டோம். ஏதாவது பேச சொல்லும், யார் பேச்சையாவது கேட்டுக்கிட்டு வீட்டுக்காரவங்கள்ட்ட வம்பிழுத்துருவோம். பிரிவினை கூட பண்ணி விட்ருங்க. ரொம்ப உஷாராக இருக்கணும். சரிங்களா? 7:30 அந்த மாதிரி ஒரு பிரிவினை பண்ணிடும். கடவுளை நம்புங்க, தெய்வ சிந்தனையோடு இருங்க. சரிங்களா? அடுத்தபடியாக உங்களுக்கு கும்பராசி. கும்பராசிக்கு பாருங்கள், ராசியிலேயே புதன் சுக்கிரன், 2ல் சூரியன். சரிங்களா? அப்போ பாருங்கள், இன்றைக்கி அதிர்ஷ்டமான நாளுங்க. காலையில் பாருங்கள், உங்களுக்கு 7:51க்கு மேலே பணம் வந்துடுதுங்க. அந்த ராசி 3க்கு போகணும். சந்திரன் போயிடுச்சுன்னா உடனே பணம் நம்மளுக்கு ரெடி ஆகிடுது. பணம் வருது, பொருள் வருது. இன்றைக்கி மகிழ்ச்சியான நாளுங்க. குடும்பத்தில் சுபகாரியம் நடக்குது, புத்திர வகையில் நல்லது நடக்குது. இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க கும்பராசிக்காரங்களாம். அடுத்தபடியாக மீனராசி. மீனத்துக்கு பாருங்கள், தாய் வகையில், சொத்து வகையில், வாகன வகையில் இதில் மாற்றங்கள் நடக்குதுங்க இன்றைக்கி. அதுக்கு தான் யோஜனை வருது, இதை என்ன செய்யலாம், இதை என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு திட்டங்கள் தீட்டுற நாளுங்க இன்றைக்கி. ஏதாவது விற்பனையும் பண்ணணும், பூர்வீகத்தில் வந்து ஏதாவது விற்பனை பண்ணணும், சில இது வாங்கணும், அது மாதிரி யோஜனை இன்றைக்கி வந்துகிட்டு இருக்குங்க. தொழிலை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்குள்ள வேலையெல்லாம் மைண்டில் செட் ஆகுதுங்க, ரெடி ஆகிடும். சரிங்களா? அந்த செவ்வாய் நகர்றதுக்குள்ளே நமக்கு பலமான அஸ்திவாரம் போட்டுருவாங்க தொழிலில். மற்றபடி இன்றைக்கி நல்ல நாளுங்க. நாளை பார்ப்போம். வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.